பச்சை காய்கறிகள்லயே இந்த பீர்க்கங்காய் தாங்க மக்கள் ரொம்ப வாங்க மாட்டாங்க. அதை வாங்கினா க்ளீன் பண்றது கஷ்டம் அப்படின்னு நினைச்சு. ஆனா அது செஞ்சு சாப்பிட்டோன்னு வைங்க, அதுவும் சப்பாத்தி மாதிரிக்கெல்லாம் கூட்டா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். நான் இன்னைக்கு பீர்க்கங்காய் வச்சு ஒரு ஒரு சிம்பிளா ஒரு கூட்டு செஞ்சு காட்ட போறேன். ரொம்ப ஈஸி, குயிக்கா அந்த வீடியோ முடிஞ்சிரும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பீர்க்கங்காய் இது போல ஃப்ரெஷ்ஷா நம்ம மார்க்கெட்ல கிடைச்சா சும்மா விடலாமா? நம்ம ஃப்ரெஷ்ஷா பீர்க்கங்காய் எடுத்து அதனுடைய நரம்புகள் எல்லாம் கடகடன்னு இந்த மாதிரி எடுத்துட்டு தோலை தனியா எடுத்து எப்பவுமே சேமிச்சு வச்சுக்கலாம். நான் பீர்க்கங்காய் கூட்டு பண்ற அன்னைக்கு மறுநாள் பீர்க்கங்காய் துவையல் மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பேன். ரொம்ப நல்லா இருக்கும் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. அது நரம்புகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்ப தோலெல்லாம் எடுத்து ரெடியா வச்சுக்கிட்டு இப்போ ரெடி பண்ணிடுவோம். காயை முதல்ல எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த கூட்டை நம்ம சப்பாத்திக்கு மெயினா சைட் டிஷ்ஷா யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி சாதத்துக்கு கூட தொட்டுக்கிறதுக்கு ஒரு கூட்டாவும் பயன்படுத்தலாம்.
அவ்வளவு அருமையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த பீர்க்கங்காவும் சிறுபருப்பும் போட்டு போடுற கூட்டு.
இத மத்தியானமே தயார் செஞ்சு பண்ணி வச்சுட்டோம்னா மத்தியானம் சாதத்துக்கு அப்புறமா நைட்டுக்கு சப்பாத்திக்கும் பயன்படுத்திக்கலாம்.
இது ரெண்டு பீர்க்கங்காய் வச்சு பண்ண போறதுனால ஒரு ஐம்பது கிராம்ல இருந்து எழுபத்தஞ்சு கிராம் வரைக்கும் சிறுபருப்பை இது போல நாம எடுத்து தண்ணியில ஊற வச்சிடணும் கொஞ்ச நேரம் முன்னாடியே. தோல் நீக்கின பீர்க்கங்காயை கட் பண்றதே ஒரு அலாதி சுகங்க. அதுவும் ஆட்லி சாட்டிஸ்ஃபைட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு டாஸ்க் தான் இந்த பீர்க்கங்காயை கட் பண்றது. அவ்வளோ அழகா ஸ்மூதா வெண்ணெய் மாதிரி நறுக்க வரும். இது எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டி பீஸா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி சதுர சதுரமா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் ஒன்னா கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம சிறுபருப்பை நல்லாவே ஊற வச்சு வச்சிருக்கோம். பீர்க்கங்காயை கட் பண்ணி வச்சாச்சு. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு குட்டி கப்புக்கு தேங்காய், கொஞ்சம் பச்சை மிளகா, ஃப்ளேவருக்கு ஒரு கார மிளகா, அவ்வளவுதாங்க வேணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளவுதான். நல்லா ஊறின சிறுபருப்பை ஒரு பாத்திரத்துல மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடலாம். சிறுபருப்பு வேகும்போது ரொம்ப அழிஞ்சு வெந்துடாம மலர்ந்து வேகிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லாட்டி கூட்டு ரொம்ப குழ குழன்னு வந்துடும். ஸோ அது கொஞ்ச நேரம் நல்லா வேகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சுக்கலாம். அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா, மலர்ந்து வெந்ததுக்கு அப்புறமா நாம நறுக்கி வச்சிருக்க பீர்க்கங்காய் துண்டுகளை அதில் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டும் சேர்ந்து நல்லா வேகட்டும். அது வெந்துகிட்டு இருக்கும் போதே நாம தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் காரப்பொடி, குழம்பு மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா எல்லாமே சேர்ந்து ஒண்ணு கூடி வேகட்டும். காய் நல்லா வெந்துகிட்டு இருக்கும் போதே நாம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு வேணும்னா கொஞ்சமா நாம உளுந்தம்பருப்பும் போட்டும் தாளிச்சுக்கலாம். கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு இது போல வந்ததுக்கு அப்புறமா நாம காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்க ரெண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிடுவோம்.
அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா துருவி வச்சிருக்க தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காயை அதுல போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுவோம். தேங்காய் நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம கூட்டு ரொம்ப நேரம் கெடாமலும் இருக்கும். இப்போ காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு நம்ம தாளிச்ச பொருட்கள் எல்லாத்தையும் இப்போ இதுல ஆட் பண்ணிடலாம். அருமையா வெந்திருக்கு, சூப்பராக வந்தா வெந்தாச்சு. நம்ம பீர்க்கங்காயும் சிறுபருப்பும் சேர்ந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுல நம்ம தாளிச்ச பொருட்களை ஆட் பண்ணிட வேண்டியதுதான். அருமையான கூட்டுங்க, சிறுபருப்பு சேர்த்து பீர்க்கங்காய் கூட்டு ரொம்பவுமே நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு மெயினா ரொம்ப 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 நல்லா இருக்கும். சாதத்துக்கும் தொட்டுக்க வைக்கலாம். நீங்களும் உங்க வீட்டுல இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க வியூவர்ஸ். உங்க எல்லாருக்குமே இந்த சிறுபருப்பு சேர்த்த பீர்க்கங்காய் கூட்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். பீர்க்கங்காய் கூட்டு செய்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.